Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது J பேபி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஊர்வசிக்கு 5 பிள்ளைங்க இருக்காங்க. இவங்களில் ஒருத்தர் தான் ஹீரோ தினேஷ். அவரோட அண்ணன் தான் மாறன். மாறனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக பொண்ணு பார்த்துருப்பாங்க. அந்த பொண்ணு கல்யாண நாள் அன்னைக்கு ஓடி போயிருது. இதனால மாறனுக்கு நடக்க இருந்த கல்யாணம் ஸ்டாப் ஆகிருது. ஓடிப்போன பொண்ணோட தங்கச்சியை ஹீரோ தினேஷ் கல்யாணம் பண்ணி கூட்டு வராரு. இதனால மாறனுக்கு தினேஷை சுத்தமா பிடிக்காம போயிருது. குடும்பத்துல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் தினேஷை மாறன் ஒதுக்கி வைக்கிறாரு. இந்த சமயத்துல ஊர்வசி குடும்ப கஷ்டங்களை நினைச்சு மனநலம் பாதிக்கப்படுறாங்க. இவங்க மனநலம் பாதிக்கப்பட்டதுனால பல சம்பவங்கள் பண்றாங்க. சம்பவங்கள் பண்ண ஊர்வசி திடீர்னு கொல்கத்தா போயிருந்தாங்க. கொல்கத்தாவில் இருக்கிற ஊர்வசியை கூப்பிட்டு வர தினேஷும் மாறனும் ஒன்னா போறாங்க. இதுக்கப்புறம் அண்ணன் தம்பி 2 பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, தொலைஞ்சு போன ஊர்வசிய ஊருக்கு திருப்பி கூப்பிட்டு வந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. சுரேஷ் மாரி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஊர்வசி, அட்டகத்தி தினேஷ், லொல்லு சபா மாறன், கவிதா பாரதி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் சுரேஷ் மாரி இந்த படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி காமெடி, எமோஷனல், டிராமா எல்லாம் கலந்து சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட மிகப்பெரிய பிளஸ் ஊர்வசி தான். அவங்களோட அனுபவம் வாய்ந்த நடிப்பு மூலமா ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களோட டயலாக் டெலிவரி, அவங்க பண்ற காமெடி எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஊர்வசி மேடம் பண்ற அலப்பறை அதகலம் தான் சொல்லணும். அதுலயும் ஊர்வசி மேடம் கொல்கத்தா கோர்ட்ல அவங்க பண்ற காமெடி பயங்கரமான சரவடி, அந்த அளவுக்கு செம காமெடியா இருந்துச்சு. அடுத்து படத்தோட ஹீரோ தினேஷ் எந்தவித ஓவர் ஆக்டிங் எதுவுமே இல்லாம சட்டில்டான நடிப்பு மூலமா சூப்பரா நடிச்சிருக்காரு. அடுத்து லொல்லு சபா மாறன், அவருக்கு இந்த படத்துல முக்கியமான ரோல் கொடுத்திருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கேரக்டரை அவர் அட்டகாசமா பண்ணியிருக்காரு. இந்த J பேபி மூவி குடும்பங்களின் யதார்த்தத்தை நிறைய இடத்துல பிரதிபலிக்குது. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மளை ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. இந்த படத்தோட காமெடி படத்தோட ஹைலைட்னு சொல்லலாம். எந்த காமெடியும் நம்மள வெறுப்பேத்தல. படத்தோட கதைக்கு தேவையான இடத்துல கணக்கச்சிதமா காமெடியை வச்சிருக்காங்க. குடும்ப உறவையும் அம்மாவின் பாசத்தை பற்றியும் இந்த படத்துல காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள ஒவ்வொரு கேரக்டரையும் ரைட்டிங்ல சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்துல தேவையில்லாத மாஸ் சீன், சண்டை காட்சிகள் எதுவுமே இல்லாதது இந்த படத்துக்கு இன்னொரு பிளஸ். படத்தோட மியூசிக் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட டியூரேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள சில பாட்டுகள் தேவையில்லாத மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிருக்கலாம். மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் கலந்த ஒரு நல்ல காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.